அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறார்களா என்பதை கவனியுங்கள். அப்படி இருந்தால் அந்த குடும்பத்திற்கே அந்த பெண் அதிர்ஷ்டக்காரியாக இருப்பார். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில், தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில், விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில், மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில், சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில், கும்ப ராசியில் சதய நட்சத்திரத்தில், மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில், துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில், ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில், கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் இருக்கிறார்களா உங்கள் குடும்பத்தில் என்பதை கவனியுங்கள். அப்படி இருந்தால் இவர்கள் உங்கள் வம்சத்திற்கே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகர ராசியில் திருவோண நட்சத்திரம், கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரம், ரிஷப ராசியில் மிருகசீரிட நட்சத்திரம், கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம், சிம்ம ராசியில் மக நட்சத்திரம், கும்ப ராசியில் அவிட்ட நட்சத்திரம், துலாம் ராசியில் விசாக நட்சத்திரம், மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம், தனுசு ராசியில் பூராட நட்சத்திரம். இவற்றில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை பெண்களை கவனியுங்கள். அப்படி இல்லை என்றாலும் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். அதற்குரிய பலன்களை நான் கமெண்டில் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.